يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மீது காதல் கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்து கொண்ட அவனுடைய நேசர்கள், அப்படிப்பட்டவர்கள் நபிமார்களிலும் இருந்தார்கள். நபிமார்களினுடைய சேவையை உலகம் அழிகிற வரையிலும் செய்து கொண்டிருக்கிற, செய்ய இருக்கிற வலிமார்களிலும் இருந்தார்கள். நண்பர்களே, அல்லாஹ் அவர்களினுடைய இஸ்ஸத்தை, கண்ணியத்தை எந்த அளவு அல்லாஹ் உயர்த்தி இருந்தான் என்றால், தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலேயே அதற்கு ஒரு அத்தாட்சியை அல்லாஹ் யாரும் மறுக்க முடியாத வகையில் பதிவு செய்துவிட்டான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், சில விளங்காத மக்கள் நாங்கள் அல்லாஹுவை மதிப்போம், அவனால் அனுப்பப்பட்ட தூதர்களை எல்லாம் நாங்கள் பெருசா எடுத்துக்க மாட்டோம், அந்த தூதர்களினுடைய சேவையை உலகம் அழிகிற வரையிலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய, செய்ய இருக்கக்கூடிய அவுலியாக்கள், நல்லடியார்கள், ஷேகுமார்கள், உலமாக்கள், அவர்களையெல்லாம் நாங்கள் பெரிதாக மதிக்க மாட்டோம் என்று யாராவது விளங்காமல் சொல்லி விடுவார்களோ என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலேயே அவர்களினுடைய உயர்வை அல்லாஹ் பேசிவிட்டான். அப்பதானே யாரும் மறுக்க மாட்டாங்க. அதையும் மீறி மறுத்தால் அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பர்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ் தன் மீது நேசம் கொண்ட மக்களை மதிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். சூஃபியாக்களை இறைஞானிகள் விளக்கம் தருகிறார்கள். நம்முடைய அறிவு தடுமாறுகிறது, நம்ம இன்னும் அந்த மாதிரி மதிக்கலையோ அல்லாஹுடைய நல்லடியார்களை. அல்லாவே இந்த அளவு மதிக்கிறானே, நம்ம ஒன்றும் இல்லாத ஆளாச்சே, ராத்துல அதமாச்சே, சிபாத்துல நாக்கி சஃபால்ல மஜுபூர் ஆசார்ல முஹ்தாஜ், ஒன்றுமே இல்லாத நாம் இன்னும் அல்லாஹுடைய நேசர்களை மதிக்காமல் கொண்டாடாமல் இருக்கின்றோமே அப்படின்ட்டு பயமா இருக்கு. அல்லாஹ் அக்பர்.
இந்த அளவு அல்லாஹ் அவர்களை மதிக்கிறான் என்றால், அவனுடைய நேசர்கள், அவனுடைய காதலர்கள், அவர்கள் நபியாக இருக்கட்டும் வலியாக இருக்கட்டும், அவர்களினுடைய புனித பாதம் இருக்கிறதல்லவா, இரண்டு பரிசுத்தமான பாதம், அந்த பாதம் பட்ட இடத்தை கூட அல்லாஹ் மதிக்கிறான். அல்லாஹு அக்பர். மூல அவங்களை இல்லை, அவர்களை தாண்டி அவர்களினுடைய பரிசுத்தமான பாதம் பட்ட இடம், அதுக்கு ஒரு அந்தஸ்து இருக்குன்ட்டான் அல்லாஹ். எங்கெங்க சொன்னா புதுசா நீங்க பேசுறீங்களேன்னு கேக்குறீங்களா? எடுத்து பாருங்க, குரான்ல தான் இருக்கு. சூரத்துல் பக்கரா 125வது ஆயத், 125. அல்லாஹ் சொல்றான், வத்தஹிது, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மிம் மகாமி இப்ராஹீம முஸல்லா. அல்லாஹு அக்பர். போல அல்லாஹ் நமக்கெல்லாம் கிருபை செஞ்சிட்டான் போல. நாமெல்லாம் அல்லாஹுடைய நபிமார்களை, அவர்கள் வழிவந்த நல்லடியார்கள், உலமாக்கள், சேகமார்கள், அவுலியாக்களை மதிப்போம், கொண்டாடுவோம். ஆனால் வணங்க மாட்டோம். வணக்கம் என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான். ஆனால் அல்லாஹ் நமக்கு பெரிய தௌஃபீக்கு செஞ்சான். அந்த நல்லடியார்களை, அந்த மேன்மக்களை மதிக்கக்கூடிய, அவர்களுக்கு நம்முடைய உள்ளங்களிலே ஒரு உயர்ந்த இடத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான், நமக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்துட்டான். இப்ப அல்லாஹ் செய்யற அந்த வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் பிச்சையா கொடுத்துட்டான். அல்லாஹ் சொல்றான், வத்தகிது, என்னுடைய அடியார்களே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எதை? மிம் மகாமி இப்ராஹீம், என்னுடைய நேசர், என்னுடைய ஹலீல், என்னுடைய காதலர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கால் பாதம் பட்ட இடம் இருக்கிறதல்லவா, அந்த இடத்தை முசல்லா தொழுமிடமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். இதை விட வேற என்னங்க வேணும்? வேற என்ன ஆதாரத்தை நம்ம தேடுறோம்? இதை விட சொல்லுங்க. அவர்களுடைய அந்த கால் பாதம் பட்ட இடத்திலே கொண்டு போய் உன் நெத்திய வச்சிரு, உன் நெத்திய வச்சிரு. முசல்லாண்டா அதானே, தொழுமிடம்டா என்ன, தொழுகையில சஜிதா இருக்கா இல்லையா? அல்லாஹு அக்பர். என்னுடைய நேசர்கள் அவர்கள், எனக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள், தன்னை மஅதூமாக விளங்கி என்னை மௌஜூதாக காட்டியவர்கள்.
அல்லாஹு அக்பர். காலமெல்லாம் தன்னை மறைத்து என்னை காட்டியவர்கள். இப்ப நான் என்ன தெரியுமா செய்ய போறேன்? உலகம் அழிகிற வரையிலும் நீ ஹஜ்ஜிக்கு போனாலும் சரிதான், நீ உம்ராவுக்கு போனாலும் சரிதான், நீ காபாவை 7 தடவை அல்லாஹ்வினுடைய பசுலோ கரம் கொண்டு நீ தவாப்பு செய்தால் அந்த தவாப்பு சம்பூரணமாக வேண்டும் என்றால் என் நேசருடைய கால் பாதம் பட்ட இடத்துல கொண்டு போய் நெத்தியவை. அல்லாஹ் அக்பர். ஃபத்தஹிதூ, நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற அந்த கால் பாதம் பதிந்த அந்த இடத்தை உங்களுடைய தொழுமிடமாக, உங்களுடைய முன்னோக்கும் இடமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னதிலிருந்து நமக்கெல்லாம் ஒரு தாங்க முடியாத ஆனந்தம், அடக்க முடியாத ஆனந்தம், அழுகையை தரக்கூடிய பேரானந்தம். ரப்பே, உன்னை நேசிக்கிறவங்கள நீ இந்த அளவு நேசிக்கிறியா? அல்லாஹு அக்பர். அப்ப எங்களுக்கும் ஆசை இருக்கல்லா, நாங்களும் உன்னை நேசிக்கணும் ரப்பே, உனக்கு அர்ப்பணமாகணும் அல்லா, உன்னிலே அழிந்து போக வேண்டும் ரப்பே, உனக்காக வேண்டி குர்பானாக வேண்டும் ரப்பே, அந்த தௌஃபீகை நீ எங்களுக்கும் கொடுத்துரு ரஹ்மானே என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் அதை நம் அனைவர்களுக்கும் கண்மணி நாயகத்தினுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கும் அவனுக்காக வேண்டி குர்பானாகக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா
لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.